ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. தொடர்ந்து நம்ம ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாராகியின் நடமாட்டம் வீட்டில் இருந்தால் என்ன அறிகுறிகள் இருக்கும், அதை பற்றி தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபஞ்ச சக்தி பஞ்சமி நாயகி வாராகி நம்முடன் இருப்பதற்கான அறிகுறிகள். இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் வாராகியோட சிலையும் வச்சு வழிபடுறாங்க, படத்தையும் வச்சு வழிபடுறாங்க. நிறைய பேர்த்துக்கு வாராகியை வழிபடலாமா, வீட்டில் சிலை வாங்கி வைக்கலாமான்ற குழப்பம் இன்னும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அப்படி நம்ம வாராகி சிலையை வீட்டில் வச்சு வழிபட்டால் அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் முதல் விதி, நம்ம வந்து எப்பயுமே நேர்மையாக இருக்கணும். பொய் சொல்லாமல், மற்றவங்களோட இதை கெடுக்காமல் நம்ம நேர் வழியில் இருந்தாலே வாராகியை வழிபடுவதற்கு உகந்த ஆளாக தான் நம்ம இருப்போம். நிறைய பேர் வந்து மற்றவங்க அப்படி இருக்காங்க, அவங்கள பார்த்து பொறாமப்படுறது, அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம வந்து ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே நம்ம நிறைய பேர் இருப்போம். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லாமல் வாராகியை நேர்மையுடன் வழிபட வேண்டும். அடுத்ததாக வாராகியை வீட்டில் வழிபடுபவர்கள் கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு போகிறப்ப எப்படி இருப்போமோ சுத்தபத்தமாக அதே மாதிரியே வாராகியை வழிபடும் போது சுத்தமாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு போகிறப்ப எப்படிலாம் நம்ம இது பண்ணுறோமோ அதே வரி வழிமுறைகள் தான் நம்ம வீட்டில் வழிபடுறப்பையும் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது, வாராகி சிலை வைத்திருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, வழிபடும்போது வாராகிக்கு பிடித்த பிரசாதங்களை வைத்து வழிபடுவது சிறப்பு. படமாக வச்சிருந்தா பூவும் பிரசாதமும் வச்சா போதும். ஆனால் சிலையாக வச்சிருந்தா கண்டிப்பாக அபிஷேகங்கள் பண்ண வேண்டும். இந்த முறை வாராகிக்கு மட்டும் கிடையாது, முருகன் சிலை வச்சிருந்தாலும் சரி, வேலு, சிவலிங்கம், வாராகி எந்த சிலை வச்சிருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் சிலை வச்சு வழிபட்டாலே அதற்கு கண்டிப்பாக நம்ம அபிஷேகம் பண்ண வேண்டும். நம்மளால் முடிந்த பொருட்களால் அபிஷேகம் பண்ணலாம். பால், தயிர், பன்னீர், சந்தனம், இதில் எதுனாலும் பண்ணலாம். ஒன்று பால் மட்டும் கூட பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் பால் அபிஷேகம் மட்டும் கூட பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம பால் அபிஷேகம் ஊற்றி நம்ம வந்து சிலை வழிபாடு பண்ணுறப்ப ப அதோட பலன்கள் வந்து பல மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வழிபாடு பற்றி பார்க்குறது வாராகியை பற்றி தான். வாராகி வீட்டில் சிலையாக வச்சு வழிபடுறப்ப முதல்ல அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பிரசாதம், மாதுளம் பழம் கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வச்சு வழிபடுங்க. மன நிறைவோட, மன நேர்மையோட, நம்பிக்கையோட வழிபட வேண்டும். இந்த இந்த மூன்றையும் நம்ம கடைபிடித்தாலே போதும், வாராகியின் அருள் பரிபூர்ணமாக நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும்.
நம்ம முதல் படியாக நம்ம பார்த்தது நேர்மை தான். நேர்மைனா நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு கேள்வி இருக்கும். நேர்மையாக இருப்பதுனா உதாரணமாக சொல்லணும்னா ஒரு கடை வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த கடையில் ஒரு பொருளின் விலை பத்து ரூபான்னா நம்ம இருபது ரூபாய்க்கு விற்கக்கூடாது, பத்து ரூபா லாபம் வச்சு விற்கக்கூடாது. நம்மளுக்கு அதில் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா லாபம் கிடைக்கிற மாதிரி வைக்கணும். பத்து ரூபாய்க்கு வாங்கின பொருளை பதிமூணு ரூபாய்க்கு நம்ம விற்பனை பண்ணலாம். அதுவும் நேர்மையாக நம்ம கருதப்படலாம். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு இடையில் நேர்மையும் ஒற்றுமையும் இருக்க வேண்டும். ரெண்டு பேருமே யாருக்கும் எதையும் மறைக்காம உண்மையாக இருக்க வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பழக்க முறைகள் இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விதிமுறை. வாராகிக்கு ஒற்றுமையும் நேர்மையும் சுத்தமாக இருந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று நம் முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒன்றாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாகவும் நேர்மையாகவும் ஒற்றுமையுடனும் நம்ம வாராகியை வழிபட்டாலே சிறந்த பலனை நம்ம பெறலாம். வாராகிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருந்தாலே வாராகி ஒரு குழந்தை மாதிரி நம்மளுக்கு கேட்குற வரங்கள் அனைத்தையும் அள்ளி தருபவள தருவாங்க. வாராகியின் அருளும் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே தான் நம்மளால் நம்ம வீட்டில் வாராகியை வழிபட முடியும். உருவ படமாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, வாராகியின் ஆசீர்வாதமும் அருளும் நமக்கு கூட இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை நம்ம வீட்டில் வச்சு வழிபட முடியும். இதுவே ஒரு பெரிய அறிகுறி தான். வாராகி நம்முடன் இருப்பதற்கான மிகப்பெரிய அறிகுறியாக தான் நம்ம இதை சொல்லலாம். வாராகியின் ஆசீர்வாதம் நம்மக்கிட்ட இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் வாராகியை வழிபட முடியாது. வாராகியை அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வாராகியை வழிபடுவது சிறந்த பலன்களை நம்மளுக்கு தரும். வாராகி நம்முடன் இருப்பதற்கான அறிகுறி இன்னொன்று என்னன்னு சொல்லலாம்னா, நம்மளுக்கே அந்த உணர்வுகள் இருக்கும். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு முடியாமல் இருந்த ஒரு பிரச்சனை, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவங்க, இல்லை வீட்டில் பண கஷ்டங்கள் இருந்தது, வாராகியை வழிபட்ட பிறகு நம்மகிட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதிலிருந்து நம்ம சரியாகி வருவதை நம்மளால் உணர முடியும். அது அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மளுக்கு நடந்துச்சுன்னா வாராகி நம்முடன் இருப்பதற்கான அறிகுறிகள். எதிரி தொல்லைகளிலிருந்து நம்ம வந்து விலகிற மாதிரி ஒரு உணர்வுகள் இருக்கும். பண பற்றாக்குறையிலிருந்து நம்மளுக்கு வந்து சரியாகிற ஒரு உணர்வுகள் இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகளை கண்டிப்பாக வாராகி நம்மளுக்கு நம்ம கூட இருக்கிறேன், நான் இருக்கிறேன்றதை நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு பிரார்த்தனை பண்ணாலும் நம்பிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப முக்கியம். வாராகியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோடு வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் வாராகியோட பக்தராக இருந்தால் ஓம் வாராகி தாயே போட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வாராகியின் பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களின் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.